வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுத்துருக்கோம். இப்போ எல்லாமே ஒண்ணு ஒண்ணா சிங்கிள் சிங்கிளா போடுறேன். இதுல எது எது இருக்கோ எது எது வித்துறோம்னு எனக்கு தெரியாது. இப்போதைக்கு இருக்கிறது இப்போ ஜென் எக்ஸிலோங்க, சிங்கிள் ஓனர், பக்காவா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. 2011 ஃபுல் ஆப்ஷனு, சென்ட்ரல் லாக்கோட வந்துடும் வண்டி. Central lock, top model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். அதை பாருங்க, சென்ட்ரல் லாக்கு. அடுத்தது இண்டிகா ஒன்று வீடியோ போயின்னு இருக்கு. இருக்குமா இந்த வீடியோ வர வரைக்கும் அது உத்தரமானு எனக்கு தெரியல. இருக்கிறது காமிச்சிட்டு. அதிகமா ஜைலோ சிங்கிள் ஓனர், பக்கா வேற லெவல்ல இருக்குங்க. அந்த ஜைலோவும் அப்டேட் பண்ணுங்க, டவரை அப்டேட் பண்ண போறேன். இனோவாவும் நம்மள்ட்ட இருக்குன்னு காமிச்சிடுறேன். எது எது இருக்கும் எது எது வித்துரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த வீடியோ வந்து இப்போ பிடிக்கிறேன்னா இன்னைக்கு அப்டேட் பண்ண மாட்டேன். இந்த ஜென் எக்ஸிலோ நான் வீடியோ பிடிச்சி 2 நாள் பொறுத்து தான் அதை அப்டேட் பண்ணுவேன். 2 நாளுக்குள்ள எது இருக்கோ எது போகும்னு தெரியாது. வேற வேற வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்கு. சாண்டோ இருக்கு, ஈகோ இருக்கு, பக்கா கண்டிஷன் நிறைய வண்டி இருக்கு. இது பாருங்க, 4 டயர் புது டயருங்க, 4 டயர் புது டயரு. ஒரு ரெட் கலர்ல சூப்பரா குட்டி இனோவான்னுவாங்க. இனோவா ஷேப்ல இருக்கும். இனோவா பக்கத்துல கூட இதை நிக்க வச்சு பாருங்க. இனோவா சின்னதாகின மாதிரி இருக்கும், குட்டி இனோவான்னுவாங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி தரேன். வண்டி ஏசி பக்கா கூலிங்க, 4 டயர் பக்காவா, வண்டி வேற லெவலுங்க. கஸ்டமர் 2.40 வரைக்கும் கேக்குறாரு. அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆயிடுச்சு. நானே சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு, நம்பர் ஃபேன்சி நம்பர் 7161. வண்டி சூப்பரா இருக்கும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு, எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. 26 இருக்கு, எஃப்சி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு. எல்லா ஆப்ஷனும் வந்துடும். மைலேஜ் 20 21 கொடுக்கும். பெட்ரோல் வண்டி, ஏசி வேற லெவல், பாடிலாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. வண்டியே செம்ம லுக்குங்க, வீடியோலயே தெரியும். ஒரு செம்ம லுக்ல இருக்க வண்டி. Bismillah Carsல கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுப்போம். கஸ்டமர் வந்து 2.40 கேட்டாரு. அவ்வளவுதான் போவா சார், 2.25 வரைக்கும் பண்ணி கொடுன்றாரு. நான் வாங்க 2.10 பண்ணி தரேன். 2,05,000 ரூபாய், 2,05,000 ரூபாய் வாங்கி தரேன். ஒரு ஃபுல் ஆப்ஷனு. இன்னைக்கு 2008ல 1.90 விற்குதுங்க. நான் 2011 சிங்கிள் ஓனரு 2,05,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். ஒரே ஓனரு, 4 டயர் புதுசு, ஸ்டெப்னியும் நல்லா இருக்கும். வண்டி வேற லெவல், இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிக்கிறேன். ஏசி சொல்லவே தேவையில்ல, செம்ம கூலிங் வரும், பக்காவா இருக்கு வண்டி. இன்ஜினை காமிக்கிறேன், இன்ஜினை பாத்துக்கலாம். இன்ஜின்ல ஆயில் அடிச்சுன்னா நான் தருவேனா? தரவே மாட்டேன். ஆயில் அடிக்காம இருந்தா தான் கொடுப்போம். ஆயில் அடிச்சா என் கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆகாது. இன்ஜினை பாருங்க, ஜென் எக்ஸிலோங்க, பக்கா கண்டிஷன், ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஆயில்லாம் ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வண்டி ஆயில் அடிக்காது, ரேடியேட்டர்ல தண்ணி அடிக்காது. அடிக்கிற வண்டி என்னைக்குன்னு இல்லை, என் ஜென்மத்துக்கும் நான் கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி தொழில் நான் செய்ய மாட்டேன். எல்லா வண்டியும் இன்ஜினை காமிச்சு தான் போடுவேன். இந்த இன்ஜினை காமிச்சிட்டேன். இதை பாருங்க, நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். கிட்ட இருந்தாமா ரேடியேட்டர் காமிமா. ரேஸ் பண்ணுமா, ரேஸ் பண்ணுமா. ரேடியேட்டர் சர்க்கேஷன் பாருங்க. இப்ப பாருங்க, நானு இன்ஜின்ல கை வைக்கிறேன், இன்ஜினை கை வைக்கிறேன் பாருங்க. இதுக்குள்ள இருக்கு பாருங்க இது. ரேஸ் பண்ணுமா. சுத்தமா இருக்கணுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். ஆயில் போக அடிக்காது. தெளிவான வண்டி. Bismillah Carsல நல்லா நல்ல பொருள் கொடுப்போம். பக்கா கண்டிஷனுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டி, நீட் அண்ட் குவாலிட்டி. இன்ஜினை பாருங்க, பாருங்க, ரேஸ் பண்ணுமா.
ஒண்ணுமே வெளியே வராதுங்க. பக்கா கண்டிஷனு, தெளிவா இருக்குங்க. சர்க்கேஷன் பாருங்க, சுத்தமா இருக்கு. வண்டி கொடுத்தா நல்லது கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. நீட்டா இன்ஜின்ல இருந்து எல்லாமே பக்காவா ஒரு தெளிவான வண்டி. பிஸ்மில்லா காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோங்க. பக்காவா இருக்கு. அது பாருங்க, லுக்கு பாருங்க. வண்டி 2,05,000 ரூபாய்க்கு வாங்கி தராங்க. எப்படியாவது பேசி என் சப்ஸ்கிரைபர் நான் பேசுவேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசுவேன். பக்காவா இந்த வீடியோ எப்படி போடுறோம் அதே மாதிரி வண்டிக்கும் நான் பேசுவேங்க. என்கிட்ட வந்தா பக்கா கண்டிஷன்ல இருக்க வண்டி. சாய் கொடுமா, வண்டி தெளிவா நீட்டா இருக்கு, பக்காவா இருக்கு. 78,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. 72,000 78,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. தெளிவா பக்காவா இருக்குங்க. நம்பி வாங்க, நல்லா இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டிங்க இது. ஏசி என்ன கூலிங் தெரியுங்களா? நேர்ல வந்து பாருங்க. அப்பா இவ்வளவு கூலிங் இருக்கா வண்டியில இல்லைங்க. அவ்வளவு டாப்பா நீட்டா இருக்க வண்டி. குட்டி இனோவா 2,05,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். இந்த பாருங்க, ரப்பரை பிச்சு கூட காமிக்கிறேன். அந்த ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்குங்க, தெளிவா இருக்கு. அது போதுங்க எனக்கு. தெளிவா இருக்கா வண்டி, இந்த தெளிவு இருந்தா போதும். அந்த தெளிவு இருக்கு. டாப்லாம் பாத்துங்க, கிளீனா இருக்கு. எல்லாமே தெளிவா குடுத்துருவோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குற ஆள் Bismillah cars. என்னைக்குமே பிஸ்மில்லா கார்ஸ்ல கரெக்டா இருக்கும். பின்னாடியும் பவர் விண்டோ வந்துருங்க. ஒரு ஒரு வண்டியில முன்னாடி மட்டும் தான் பவர் விண்டோ வரும், இதுக்கு பின்னாடியும் பவர் விண்டோ வரும். ஏன்னா அது டாப் மாடல் VXI remote கீயோட வந்துடும் வண்டி. சாவியே பக்கா கண்டிஷன்ல இருக்கிற வண்டி. டிக்கியும் பெருசா இருக்கும். ஜென் எக்ஸோ வேகனாரோட வண்டி கொஞ்சம் நீட்டா இருக்கும். அதனால உங்களுக்கு டிக்கி பேஸ்லாம் பெருசா வரும். இதுவும் பக்கா கண்டிஷன், எல்லாமே பஞ்சிங்கோட ஒரிஜினாலிட்டி நீட்டா இருக்கு. நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். பேக் வைப்பரோட இருக்கு வண்டி, சூப்பரா இருக்கு. 2,05,000 ரூபாய்க்கு நான் வாங்கி தரேங்க. என்னால முடிஞ்ச இருக்கும். அவர் 2.40 வரைக்கும் கேட்டுனாரு. அவரை விடுங்க, என்னை நம்பி வாங்க, என்கிட்ட வாங்க, நான் பண்ணி தரேன். 2.5 வரைக்கும் வாங்கி தரேன். நீட் அண்ட் குவாலிட்டி. இதை பின்னாடி நிக்குது பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. ஏன்னா லக்கேஜ் கூட நீங்க யூஸ் பண்ணலாங்க. ஃப்ரண்ட்ல மட்டும் ரெண்டு பேர் உட்காந்து ஷீட்டை இன்னும் கூட மடிக்கலாம். நான் வீடியோக்காக மடிச்சு ரொட்டேட் பண்ணிடலாம். ரொட்டேட் பண்ணிட்டு லக்கேஜுக்கு கூட நல்லா யூஸ் பண்ணலாம் வண்டியை. ஸ்டெப்னி கூட பாருங்க, ஸ்டெப்னியும் நல்லா இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க. அந்த சீட்டை தள்ளுமா, பக்காவா நீட்டா இருக்கு பாருங்க. செம்ம லுக்குங்க. இந்த மாதிரி தலைக்கு வைக்கிறது வந்து டாப் மாடல்ல தான் வரும். டாப் மாடல் தான் உங்களுக்கு இப்படி வச்சு சாயிர மாதிரி எல்லாம் நீட்டு ஷீட் வந்துடும். இது பக்காவா இருக்கு வண்டி. சிங்கிள் ஓனரு, ஒரு ஓனர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டு ஓனர்லாம் நான் வித்துருக்கேன், நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. 2,05,000 ரூபாய்க்கு இன்னைக்கு நான் சிங்கிள் ஓனர் வாங்கி தரேன். டயரை பாருங்க, புது டயரு, வண்டி நீட்டா இருக்கு. Bismillah cars நம்பி வாங்க, தெளிவா இருக்குங்க வண்டி. பக்கா கண்டிஷனுங்க. இன்டீரியர் அவுட்லுக்ல இருந்து டிக்கில இருந்து அந்த ஷீட்டை மடிச்சு லக்கேஜ் வைக்கலாம்னு சொல்றதுக்கும் நான் காமிப்பேங்க. எல்லாமே A to Z காமிப்பேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வேர்வே கொட்டினாலும் பரவாயில்லன்னு காமிப்பேன். என் மக்களுக்காக நான் காமிச்சுன்னு இருப்பேன். Bismillah காசுல தெளிவா இருக்கும். 2,05,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். வாட்ஸ்அப் குரூப்ல கமெண்ட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சேனலை. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போறோம், டெய்லியும் பாக்குறேன். நன்றிங்க.